கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கன்னியாகுமரியை சேர்ந்த ஆல்பர்ட் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அன்பு சகோதரர் ஆல்பர்ட் கேன்சர் என்கிற ஒரு கொடிய வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்கணும். அன்பு மகள் குரோதமாக எழும்பியிருக்கிற பிசாசின் போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலையை கொடுக்கணும். தேவையில்லாத பல பிரச்சனைகள் அத்தனையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கணும். கன்னியாகுமரியில் இருக்கிற ஆல்பர்ட் அவங்களுடைய குடும்பத்திற்காக இணைந்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பான கன்னியாகுமரியில் இருக்கிற அன்பு சகோதரர் ஆல்பர்ட் அவர்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறோம். மகனுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த கொடிய வியாதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் ஆகும்படியாய் ஜெபிக்கிறோம். மகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் அப்பா, அழிக்கப்படட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவையில்லாத போராட்டங்கள் விலகுவதாக, அப்படி செய்யும், விலக பண்ணும் செய்கிறதற்காக நன்றி நன்றி நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய இருதயம் சந்தோஷப்படுகிறதா துக்கப்படுகிறதா என்று யோசித்து பார்த்தா அநேக நேரங்களில் துக்கம்தான் படுகிறது. நம்முடைய இருதயம் எப்பொழுதும் துக்கத்தோடு கூட இருக்கிறது. நம்முடைய முகம் பல நேரத்தில் துக்க முகமாக இருக்குது. இன்னைக்கு உங்களுடைய இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படிக்கு, அதிசயப்பட்டு பூரிக்கும்படிக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் தேவன் செய்ய போகிறார்.
வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்போது நம்ம இருதயம் அதிசயப்படும் பொழுது, நம்ம இருதயம் சந்தோஷப்படும் பொழுது, நம்மளையும் அறியாமல் நம்மளுடைய இருதயத்தில் ஒரு பூரிப்பு, ஒரு பூரிப்பு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் உங்கள் இருதயத்தில் சஞ்சலம் தவிப்பு இருந்திருக்குமே, ஆனால் நிச்சயமாக அது உங்களை விட்டு ஓட போகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்னை வாசித்து பாருங்க. ஏசாயா முப்பத்தி அஞ்சு பத்தை வாசித்து பாருங்க. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். நித்திய மகிழ்ச்சி. என் அன்பு தேவச்சனமே, உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரோ, கவலை, வேதனை, அவமானங்கள் அத்தனையும் கத்து மாற்றி உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படியாக அற்புதத்தையும் அதிசயத்தையும் தேவன் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. நிச்சயமாக அது நடக்கும், எதிர்பாருங்க. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு ஃபேமிலி, ஐந்து சகோதர சகோதரிகள் குடும்பத்தில் உண்டு. மூத்தவர் தன் தங்கச்சிமாருக்கு எல்லாம் கல்யாணம் கட்டி கொடுத்தது நிமித்தமாக சில பண பிரச்சனைக்குள்ள ஆயிட்டார். அப்போ சொத்து எல்லாம் பிரிக்கலை. அந்த சொத்துக்களை எல்லாம் உருவாக்குனவர் மூத்தவர் தான். வயசான தகப்பனார், அவருடைய தாயார் மரித்து விட்டார்கள். தகப்பனார் சொன்னார், நான் உயிரோடு இருக்கும் பொழுது சொத்துக்களை எல்லாம் நான் பிரிக்க போகிறேன். எல்லாருக்குமே சந்தோஷம். மூத்தவருக்கெல்லாம் ஏதாட்டும் சொத்து கிடச்சிச்சின்னா என்னுடைய கடன் பிரச்சனைகள் மாறி சமாதானமாக இருக்கும். அப்போ தான் தகப்பனார் கேட்டார், நான் சொத்தை பிரிக்க போகிறேன், நான் உயிரோடு இருக்கும் பொழுதே சொத்தை பிரிக்க போகிறேன், ஆனால் என்னை யார் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்க? எல்லாரும் சொன்ன வார்த்தை, ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதம் நீங்கள் இருங்கப்பா. கடைசியிலும் அதே மாதிரி சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போகணும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் இருக்கிறாங்க. தகப்பனாருடைய இருதயம் உடைந்தது. மூத்த சகோதரர் மட்டும் சொன்னாங்க, அப்பா யார் வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம், என் கூட இருங்க, நான் உங்கள் கூடயே இருக்கிறேன், யாரும் எனக்கு காசு கொடுக்க வேண்டாம், உங்களை நான் கவனிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு சந்தோஷம். இப்போ எல்லா சொத்துக்களையும் பிரித்து எழுதும் பொழுது யாருக்குமே தெரியாமல் வச்சிருந்த ஒரு சொத்தை தம் மூத்த மகனுக்கு எழுதி கொடுத்தா.
இவருடைய கடன் பிரச்சனைகள் மாறிச்சு. ஒரு பெரிய ஆசீர்வாதம், இருதயம் பூரிப்படைந்தது, சந்தோஷப்பட்டு. நான் தேவ பிள்ளைகளை, பரம தகப்பனும் உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படிக்கு அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் அதிசயத்தை எதிர்பாருங்க. ஏன் தெரியுமா? எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழுல கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? சொல்லுங்களேன், ஒன்றும் இல்லை. மார்க்கு பத்து இருபத்தி ஏழுங்கிற வசனத்தை வாசித்து பாருங்க. இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாததல்ல. தேவனால் எல்லாம் கூடும். இது மனுஷனால் கூடாதது தான். உங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படி மனுஷங்களால் முடியுமா? மேக்சிமம் உங்கள் இருதயத்தை துக்கப்படுத்தும்படிக்கு, உங்கள் இருதயத்தை காயப்படுத்தும்படிக்கு தான் மனுஷர்களால் முடியும். ஆனால் உங்கள் இருதயத்தை பூரிக்கும்படிக்கு அதிசயமான காரியங்கள், சந்தோஷமான காரியங்களை மனுஷங்களால் செய்ய முடியுமா? முடியாது. மனுஷங்களால் முடியாது. மீகா ஏழு பதி பதினஞ்சில் கர்த்தர் சொல்கிறார், உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன். அந்த அதிசயங்கள் நடக்கும் பொழுது இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். வேதாகமத்தில் மீகா ஏழு பதினஞ்சுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எகிப்திலே நீங்கள் புறப்பட பண்ணின நாளில் கண்ட அதிசயத்தை போல உங்களை அதிசயத்தை காண பண்ணுவேன். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட பண்ணின அந்த நாளில் நடந்த அதிசயம் என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்னா, எகிப்தியர்கள் ஒவ்வொருத்தட்டையும் அவங்கவுங்க நகைகளை கேளுங்க, நாங்கள் போக போகிறோம், நகைகளை தங்க நகைகளை கேட்டு வாங்குங்க ஆண்டவர் சொன்னார். சொன்னபடி இவங்க கேட்டாங்க. எகிப்தியர்களுக்கு சந்தோஷம், இவங்க நம்மளை விட்டு தொலைஞ்சா போதும், இவங்க நம்மளை விட்டு போனால் போதும், எல்லா நகைகளையும் கேட்குற நகைகள் கேட்காத நகையெல்லாம் தூக்கி கொடுத்துட்டாங்க. அதிசயமான காரியம். இருதயம் அதிசயப்பட்டு பூரித்தது. என்னைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போகிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் இருதயம் அதிசயப்பட்டு சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படிக்கு நன்மைகளை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.